வணக்கம். இன்று நாம் வல்லரசுகளின் போட்டிக் களமாகும் அரபியக் கடல் என்பது பற்றி பார்ப்போமாக. ஒரு வல்லரசு என்பது கண்டங்களை தாண்டியும் தன் பொருளாதாரம் மற்றும் படை வலிமையை முன்னிறுத்தக்கூடிய ஒரு நாடாகும். இரண்டு கண்டங்களில் தன் நிலப்பரப்பை கொண்ட உலகிலேயே பெரிய நிலப்பரப்பை கொண்ட நாடாகிய ரஷ்யா இயற்கையாகவே ஒரு வல்லரசாகும். புவிசார் அரசியல் கோட்பாட்டின் தந்தை என கருதப்படும் சர் Halford John Mackinder என்பவர் உலக புவிசார் அரசியல் ஆசிய ஐரோப்பிய பெருங்கண்டத்தின் இதய நிலத்தில் தங்கியுள்ளது என்றார். அவர் உலகத்தை ஐம்பெரும் பகுதிகளாக பிரித்தார். அதில் முதலாவது பகுதி உலகத்தீவு, அதாவது the world Island எனப்படும். அவரது உலகத்தீவில் ஆசியா, ஐரோப்பியா, வட ஆப்பிரிக்கா ஆகியவை உள்ளடக்கப்பட்டிருந்தன. இதை அவர் உலகின் மிகப்பெரிய நிலப்பரப்பு, பெரிய மக்கள் தொகை, செல்வந்தம் மிக்க பிரதேசமாக அடையாளமிட்டார். அவரது இரண்டாவது பிரிவு கடல் கடந்த தீவுகள், தி ஆஃப்ஷோர் ஐலண்ட்ஸ். இதில் பிரித்தானியா, ஜப்பான் ஆகியவற்றை உள்ளடக்கியிருந்தார். அவரது மூன்றாவது பிரிவு வெளித்தீவுகள், தி அவுட்லையிங் ஐலண்ட்ஸ். இதில் வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக் தீவு கூட்டம் ஆகியவற்றை உள்ளடக்கியிருந்தார். நான்காவது பிரிவு உலகத்தீவின் இதய நிலம், ஹார்ட்லேண்ட் எனப்படும். சீனா, ரஷ்யா, ஜெர்மனி உட்பட்ட கிழக்கு ஐரோப்பா ஆகியவை இந்த ஹார்ட்லேண்டில் அடங்கும். ஐந்தாவது உலகத்தீவின் வளைய நிலம், அதாவது ரிம்லேண்ட். உலகத்தீவின் இதய நிலம் தவிர்ந்த ஏனைய பகுதிகள் வளைய நிலமாகும். இதில் உள்ளவை வட அமெரிக்கா, மேற்கு ஐரோப்பா, மத்திய கிழக்கு, ஈரான், இந்தியா, சீன கரையோரம், ஜப்பான், ரஷ்யாவின் தூர கிழக்கு பகுதி ஆகியவை அடங்கும். கிழக்கு ஐரோப்பாவை ஆள்பவன் இதய நிலத்தை ஆள்வான். இதய நிலத்தை ஆள்பவன் உலகத்தீவை ஆள்வான். உலகத்தீவை ஆள்பவன் உலகத்தையே ஆள்வான் என்பது ஹல்ஃபோர்ட் மெக்கிண்டர் முன்வைத்த கோட்பாடாகும். இது இதய நில கோட்பாடு என்று அழைக்கப்படுகின்றது. இதனால் அவர் குறிப்பிட்ட சீனா, ரஷ்யா, ஜெர்மனி, கிழக்கு ஐரோப்பா ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரதேசமாக சொல்லலாம். சர் Halford John Mackinder அவர்களின் கொள்கைப்படி ரஷ்யா உலகை ஆள்வதற்கு அதிக வாய்ப்புள்ள ஒரு நாடாகும். அதை செய்வதற்கு ரஷ்யா கிழக்கு ஐரோப்பாவை ஆள வேண்டும். அதன் முதற்படியாக ரஷ்யா உக்ரைனை தனது ஒரு பகுதியாக்க வேண்டும்.
ரஷ்யாவின் இந்த வலிமையை சமாளிக்க அமெரிக்கா உலகெங்கும் தனது கடற்படை வலிமையை மிக பெரியதாக வைத்திருக்கின்றது. அமெரிக்காவின் கடல் வலிமை அல்ஃபிரட் தய மகான் என்பவரின் கடல் வலிமை கோட்பாடு என்ற புவிசார் அரசியல் கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டுள்ளது. அவரின் கோட்பாட்டின்படி கடல் வலிமையை பெற ஒரு நாடு முதலாவது புதிய கடற்கலன்களிலும் அதன் பணியாளர்களிலும் முதலீடு செய்ய வேண்டும். அதாவது மிக சிறந்த கப்பல்களை ஒரு நாடு கொண்டிருக்க வேண்டும். அதற்கேற்ப சிறந்த மாலுமிகளையும் அந்த நாடு கொண்டிருக்க வேண்டும். இரண்டாவது, எதிரியின் கப்பல்களை குறிவைக்கும் கேந்திரோபாயங்களை அந்த நாடு உருவாக்க வேண்டும். மூன்றாவது, உலக கடற்போக்குவரத்தின் திருகு புள்ளிகளை, அதை சோக்கிங் பாயிண்ட்ஸ் என்று சொல்வார்கள், அந்த நாடு கட்டுப்படுத்த வேண்டும். இரண்டு பெரிய கடற்பரப்புகளுக்கு இடையில் உள்ள ஒரு குறுகிய நீர்ப்பரப்பை தான் சோக்கிங் பாயிண்ட்ஸ் என்று சொல்வார்கள். உதாரணத்துக்கு மலாக்கா நீரிணை. இந்த இது கடல் வலிமை கோட்பாடு. அதற்கு அடுத்தபடியாக நாங்கள் வான் வலிமை கோட்பாட்டை பார்ப்போம். அலெக்சாண்டர் பி டி செபஸ்கி வான்படை வலு கோட்பாட்டை அறிமுகம் செய்தார். அவர் முன்வைத்த வான்படை வலு கோட்பாட்டின் முதலாவது அம்சம் வான் வலிமை தரைப்படை போர்களை செல்லுபடியற்றதாக்கின்றது. வான்வெளியை ஆதிக்கத்தில் வைத்திருப்பவையே உலக வல்லரசாகும். மூன்றாவது, நாடுகளின் வான் ஆதிக்க பரப்புகள் சந்தி இட சந்திக்கும் இடங்கள். நாடுகளின் வான் ஆதிக்க பரப்புகள் சந்திக்கும் இடங்கள் ஆதிக்கத்தை முடிவு செய்யும் இடங்களாகும். அந்த சந்திக்கும் பரப்புகளை கட்டுப்படுத்தும் நாடே ஆதிக்கம் மிக்க நாடாகும். இந்த அடிப்படையில் அமெரிக்கா மற்ற நாடுகளிலும் பார்க்க முந்திக் கொண்டு ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களையும் ஆறாம் தலைமுறை போர் விமானங்களையும் உருவாக்கியது மட்டுமல்ல, ஏழாம் தலைமுறை போர் விமானத்தையும் உருவாக்க தொடங்கிவிட்டது. ஏழாம் தலைமுறை போர் விமானம் பற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி நான் ஒரு பதிவை எனது சேனலில் இட்டுள்ளேன். அடுத்து நாங்கள் பார்க்க வேண்டிய புவிசார் அரசியல் கோட்பாடு வளைய நில கோட்பாடாகும். அது ரிம்லேண்ட் தியரி என்று சொல்வார்கள். நிக்கோலஸ் ஸ்பைக்மன் என்பவர் வளைய நிலை கோட்பாட்டை முன்வைத்தார். நிக்கோலஸ் ஸ்பைக்மன் முன்வைத்த வளைய வளைய நிலத்தை ஆள்பவன்தான் உலகத்தை ஆள்வான் என்ற கோட்பாடு முக்கியமானதாகும். உலகத்தீவின் இதய நிலம் தவிர்ந்த ஏனைய பகுதிகள் வளைய நிலமாகும் என்று ஏற்கனவே பார்த்தோம்.
இதில் உள்ளவை வட அமெரிக்கா, மேற்கு ஐரோப்பா, மத்திய கிழக்கு உள்ளிட்ட ஈரான், இந்தியா, சீனக்கரையோரம், ஜப்பான், ரஷ்யாவின் தூரகிழக்கு பகுதி, நிக்கோலஸ் பைக் என்பவை இந்த நிக்கோலஸ் பைக்மன் முன்வைத்த வளைய நிலப்பிரப் நிலப்பரப்பாகும். அவரது கோட்பாட்டின் முக்கிய அம்சம் கடல் போக்குவரத்துக்கு அண்மையாக நாடுகள் இருக்க வேண்டும் என்பதாகும். ஒரு வல்லரசு நாடு கடல் போக்குவரத்திற்கு அண்மையாக உள்ள நாடுகளை தன் நட்பு நாடுகளாக அல்லது ஆதிக்கம் செலுத்தும் நாடுகளாக வைத்திருக்க வேண்டும். அமெரிக்கா தனது போட்டி வல்லரசுகளை சமாளிக்க இந்த வளைய நிலைய பகுதிகளில் தனது படைத்தளங்களை அமைத்துள்ளது. இந்த வளைய நில பகுதிகளில் ஒன்றான வங்காள விரிகுடா பற்றிய பதிவை எனது சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி இட்டுள்ளேன். அதன் இணைப்பை நீங்கள் கொமெண்டில் பார்க்கலாம். வளைய நிலத்திலும் வெளித்தீவிலும் திருகுப்புள்ளிகள் ஆகியவற்றுடன் தொடர்புள்ள அரபிய கடலை இன்று பார்ப்போம். அதாவது வளைய நிலத்திலும் வெளித்தீவிலும் திருகுப்புள்ளிகள் ஆகியவற்றுடன் தொடர்புள்ள அரபிய கடலை பற்றி நாங்கள் இன்று பார்ப்போமாக. India, Pakistan, Iran, Oman, Yemen, மாலைதீவு ஆகியவை அரபிக்கடலை சூழவுள்ள நாடுகளாகும். சோமாலியாவும் ஈரானும் அரபிக்கடலுக்கு அண்மையாக உள்ள நாடுகளாகும். பாரசீக வளைகுடா, ஓமான் வளைகுடா ஆகியவை அரபிக்கடலுக்கு அண்மையாக உள்ள கடற்பரப்புகளாகும். பாரசீக வளைகுடாவையும் ஓமான் வளைகுடாவையும் சூழவுள்ள நாடுகளின் எரிபொருள் உற்பத்தி உலக எரிபொருள் பாவனையின் இருபது விழுக்காடாகும். சிலர் முப்பத்தி ஐந்து விழுக்காடு என்று கூட சொல்வார்கள். அங்கு உற்பத்தி செய்யப்படும் எரிபொருள் அரபிய கடலின் ஊடாகவே அதிக மக்கள் தொகையை கொண்ட ஆசிய நிலப்பரப்பிற்கு எடுத்துச் செல்லப்படுகின்றது. இதனால் அரபி அரபிய கடல் ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த கடலாகும். பாகிஸ்தான் அரபிக்கடலுடன் ஆயிரத்தி நாற்பத்தாறு கிலோமீட்டர் கரையை கொண்டுள்ளது. அதேவேளை இந்தியா ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் கரையை கொண்டுள்ளது. இந்தியாவின் பொருளாதார தலைநகரமான மும்பாய் அரபு கடலோரத்தில் உள்ளது. இந்தியாவின் விழிஞம் பன்னாட்டு துறைமுகம், அதாவது திருவனந்தபுரத்தில் இருக்கும் துறைமுகம், முந்தாரா துறைமுகம், கொச்சி துறைமுகம், ஜவஹர்லால் நேரு துறைமுகம், கண்ட்லா துறைமுகம், மும்பாய் துறைமுகம் ஆகியவை அரபிக்கடலிலே ஓரத்திலேயே உள்ளன. இதனால் இந்தியாவின் வர்த்தகத்திலும் பாதுகாப்பிலும் அரபிய கடல் பெரும் பங்கு வகிக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதியில் மும்பாயில் தாக்குதல் செய்த தீவிரவாதிகள் அரபிய கடலூடாகவே வந்து தாக்குதல் நடாத்தி பாகிஸ்தானில் இருந்து அனுப்பப்பட்டனர் என இந்தியா குற்றம் சாட்டுகின்றது.
பாகிஸ்தானின் குவாடர் துறைமுகம் சீனாவின் சீன பாக் பொருளாதார பாதையின், சைனோபேக் எக்கனாமிக் கொரிடோரின் முதன்மை பகுதியாகும். குவாடரிலும் இலங்கை அம்பாந்தோட்டை துறைமுகத்திலும் சீனாவின் இருப்பு இந்தியாவின் மேற்கு கரைக்கு அச்சுறுத்தலாக அமைகின்றது. உலக எரிபொருள் போக்குவரத்தில் சுயஸ் கால்வாயும் ஹோமஸ் நீரிணையும் மிகவும் முக்கியமான திருகு புள்ளிகளாகும், அதாவது சோக்கிங் பாயிண்ட்ஸ் ஆகும். ஹோமஸ் நீரிணை அரபிய கடலுக்கு அண்மையாக இருப்பதால் அரபியக் கடல் முக்கியத்துவம் பெறுகின்றது. பாரசீக வளைகுடாவிலிருந்து தனது நாட்டிற்கு பாகிஸ்தான் ஊடாக எரிபொருளை எடுத்துச் செல்ல இலகுவை இலகுவாக எடுத்துச் செல்ல குவாடர் துறைமுகத்தில் சீனா அதிக கவனம் செலுத்துகின்றது. அங்கு உறுதியாக சீனா நிலை கொண்டுள்ளது. அதை மேலும் உறுதிப்படுத்திக் கொண்டே இருக்கின்றது. அங்கிருந்து சீனாவை அகற்றும் முயற்சியில் இனி அமெரிக்கா ஈடுபடலாம். இனிவரும் காலங்களில் அரபியக் கடல் கடும் போட்டிக்களமாக மாறும் என்று சொல்லலாம். நன்றி, வணக்கம்.